வணக்கம், UngalMeenavan. நாங்கள் கனவா தூண்டிக்கு போகலான்னு சொல்லி வந்தோம். தண்ணி பயங்கர வத்து ஓடுனால போட்டு உயர ஏறி உட்காந்துக்கிடுச்சு. இனிமேல் நாங்கள் தள்ளிட்டு கனவா பிடிக்க போகிறோம். வாங்க, நமக்கு இன்னைக்கு கனவா மாட்டுதா என்னன்னு சொல்கிறத பார்ப்போம். முதல்ல இப்போ போட்டை தள்ள போகிறோம். அப்படியே அணித்து பிடிச்சி செல்வோமா? வாங்க.
புடிங்க.
ஒரு வழியா தள்ளியாச்சு. இந்த இன்ஜின் வந்து டீசலில் தான் ஓடும். இதுதான் டீசல் டேங்கு. இந்த சகப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் டீசல் டேங்கு. இது ஃபுல்லாகவே நிறைச்சி டீசலை ஊற்றிட்டோம்.
டீசலை தழும்ப தழும்ப ஊற்றியாச்சு.
அவன் வர்றேன்னு சொன்னான். ஏன்னா அவன் இப்போ இந்த போட்டு எப்படி ஓடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருக்கு பாருங்க, இந்த இலையினால தான் ஓடுது. இது சுத்தும். இது சுத்துறதை வந்து நம்ம தண்ணிக்குள்ள வச்சு பிடிச்சோம்னா இது வந்து புஷ் பண்ணும். இந்த இலையை வந்துக்கிட்டு ஒரு பெண்டு, ஒரு வடிவில் பெண்டு பண்ணியிருப்பாங்க. அந்த பெண்டுனால மட்டும்தான் ஓடும். இதை நேராக வச்சுருந்தாங்கன்னா தண்ணியை மட்டும்தான் கிளிக்குமா உளுந்து போட்டை தள்ளாது. ஆனால் இந்த இலையை பார்த்தீங்கன்னா இதில் வந்துக்கிட்டு அணைச்சி தள்ளுற மாதிரி ஒரு மாதிரி திருப்பி திருப்பி வச்சுருப்பாங்க எல்லா ஆங்கிள்லையுமே. இப்போ இந்த பக்கம் ஒரு மாதிரி திருப்பி வச்சுருப்பாங்க, இப்படி இருக்கும். இது வந்து சுத்த சுத்த அந்த தண்ணியை தள்ளும் போது போட்டுடைய ஸ்பீடு போகும். அது எவ்வளோ வேகமாக சுற்றுதோ அவ்வளோக்கு தக்கன வேகம் போகும். இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. இப்போ வந்து அந்த ஒரு பெரிய வல்லம் வந்து நம்ம போட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு தள்ளணுமோ அது ஏன்னா வத்து ஓடிட்டு அதே மாதிரி அந்த வல்லமும் செருத்துருச்சு. அவங்களால இன்ஜின் அடித்து கயிறை வச்சு இழுக்கிறாங்க. ஆனால் நகலவே மாட்டுக்குது. பாருங்களேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதே இடத்துல நிற்கிது கப்பல் தர தட்டிட்டு.
ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். இரு, ஒரு தூரம் கொஞ்சம் தூரம் மட்டும் ஓடி வந்துடும். அப்புறம் நீ என்ன
இளந்தெரிய பாசி நாங்கள் கனவா தூண்டி போட்டு சமைக்கிறது தான் போகிறோம். கனவா வருமா வரலையான்னு தெரியல, ஆனால் இருந்தாலும் போகிறோம்.
விடா முயற்சி விஷ்ணு வரும்ப வெற்றி. ரெண்டு வெற்றி எனக்கு சரியா?
பாருங்க, இப்படி இது வந்து ஒரு இறாலு மாடல்லையே இருக்கும். நல்லா கலர் கலராக இருக்கும். இந்த பாருங்க, அது ஊதா கலரு, சிகப்பு கலரு, இது வந்து சட்டிக்கா கலர். இந்தா
போட்டு நின்றுட்டா நிற்கிற வேண்டியதான்.
நீ ஒரு கிடக்கு.
போட்டு பலகையை மட்டும் போடுறாங்க, கொஞ்சம் பையன் நின்று வலிக்கிற மாதிரி பலகையை போட்டு, இந்த சென்டர்லையும் பலகை போட்டு.
பழக கிடக்கத்தான் செய்யுது.
இது வந்து கடப்பலகை. ஏன்னா இதை நம்ம தண்ணிக்குள்ளே போட்டோம்னா போட்டு வந்து இந்த பலகை வந்து கொஞ்சம் போட்டு தண்ணியை அணைச்சி கொஞ்சம் ஸ்லோவாக வலியும். வலிகிறதுனா கடலில் வந்து நீரோட்டத்துக்கு போட்டு போய்கிட்டே இருக்கும், ஒரே இடத்துல கிடக்காது. இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் கம்மியாக வலியும், அவ்வளோதான் வித்தியாசம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
எத்தனை மாவண்டா போடுற மாப்பிள்ள?
தூண்டி வந்து இப்போ தண்ணியில் இறக்க போகிறோம். பாப்பு மாப்பிள்ள யார் கணா பிடிக்கணும்?
எத்தனை மாவம் போடுற?
ஊதா கட்டெல்லாம் பிடிக்கும்டா,
தண்ணி கலக்க இருக்குங்கயா, ஆரஞ்சு தான் பிடிக்கும்.
கலக்குக்கு ஊதாதான் தெரியாது.
ஓஸ்லாம் இல்லை அப்படி.
நீ ஓடுது ஏமா ஓடுதோ?
எத்தனை மாவம் போடுறீங்கண்ணா?
போட்டு அவ்வளோ நின்றுட்டுனா நின்று ஓடணும் ஓட்டுக்கு அப்படியே
நைஸ் பாட். ஏய் கால் ஒரு பச்சை விளக்கு.
எத்தனை மாவம் போடுறேன்?
சார் கால் எடுங்க.
திருநாள் கொஞ்சம் இறக்கி விடு.
சிங்கு சக்கா சிக்கு சக்கா கட்டை போடுங்க.
இல்லை பாட்டு ஓடிட்டு இருங்க மச்சான்.
இது வந்துட்டு கணவாய்க்காண்டி போடுற தூண்டி. இதுகளுக்கு வந்து நம்ம ஏதாவது கெட்டி பொதுவாக தூண்டினா ஏதாவது நீ இற குத்துவாங்க. இறங்கினா மீனோ இல்லை இறாலோ இல்லை புழுவோ ஏதாவது ஒன்று போடுவாங்க. ஆனால் இந்த கணவாய்க்கு இதுதான் இறை. இது வந்து ஒரு கட்டை, கனவா கட்டைன்னு சொல்லுவோம். இது வந்து பார்க்குறதுக்கு கடலில் இந்த இறால் மாதிரியே இருக்கும். இறால்னா ப்ரான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரியே இருக்கும் அதோடைய தோற்றம். இது கடலுக்குள்ளே இது வந்து நம்ம போட்டு போட்டு இழுக்கும்போது அது வந்து ஏதோ இறாலை நம்ம சாப்பிட போகிறோம்னு சொல்லி வந்து கடிப்பார். அப்போ கடிக்கும்போது இந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ முள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முள்ளில் போய் வசமாக சிக்கிக்கிடுவார். அப்புறம் நாங்கள் ஈஸியாக அவரை தூக்கிடுவோம். இப்போ அதுக்கு தான் நாங்கள் வந்து தூண்டி போடுறோம். ஆனால் இந்த இடத்துல இப்போ கனவா கிடக்க என்னன்னு தெரியலை. ஆனால் இருந்தாலும் போடுறோம். தண்ணிக்குள்ளே கிடந்தா வந்து கடிக்கும், இல்லைன்னா பெருசாக வீட்டுக்கு போவோம்.
கணாயை பிடிச்சி காட்டுறேன் பாருங்க.
மரியாசு சும்மா விட்டானே கார. எங்கள் கேமராமேனும் படுத்து படுத்து கேமரா பிடிக்காரு. ஒத்த மீனை காணு, ஒத்த கனவை காணு.
10 மீனை காணும். அடிக்கப்பா.
மசாலா அடுப்புலாம் கொண்டு வந்தாச்சு.
பேசாமல் தீ போயிருந்தா என்ன
இவங்க தான்
இந்த அப்படி சொல்லிட்டு இந்த பூனியா
சிரமம் பார்க்காம அங்கேயே போயிருக்கு.
எங்க
வலை ஒன்றும் இல்லைதான்.
நாங்களும் கனவா தூண்டி போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். தண்ணி கலர் எப்ப மாறுங்க. கரவாடை வந்து
பிடிச்சிட்டா கனவா பிடிச்சிட்டு மரியாதை பிடிச்சிட்டாண்டா கனவா, மரியாதை பிடிச்சிட்டாண்டா கனவா.
பிடிச்சி மச்சான், கனவா பிடிச்சி.
Don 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 Don.
Don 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 Don.
என்ன கிளம்புனா தானே தெரியும்.
அடே
டேய் என்னடா
தங்க விட்டுட்டான் மச்சான்,
இப்படி ஒரு கனவா நான் பார்த்ததே இல்லடா.
ஏ கமுத்தா
தங்க விட்டுட்டான், தங்க விட்டு விட்டா கீழே விழுந்து வெடிக்கிட்டு.
பிளாஸ்டிக் தானே. உள்ள வர்ற உள்ள வர்ற கடலையா சுத்தம் பண்ணுவோம்.
பரவாயில்ல,
கனவா பிடிக்கிறோமோ இல்லையா?
ஏய் எவ்வளோ ஆர்வமா பார்த்தா மரியாதை
ரேஸ் முகத்தை கட்டிங்க.
சரி, நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, எந்த வழியிலே ஒரு சமையல் பண்ணிடலாம்டா, ஒன்னாவது வச்சு ஆள் கொஞ்சமா தின்றலாம்டா அப்படின்னு நினைச்சேன்.
பேப்பர் பிடிக்கிறடா.
இங்கிட்டு போடாத, அங்கிட்டு போ.
அடப்பா,
ஏய் நீ அங்கிட்டு தூக்கி போடு, நான் வலிஞ்சிட்டு வந்து கரெக்டா.
ஓவரா தங்க விட்டுட்டான்.
தங்க விட்டானோ தங்க முட்டை விட்டானோ. ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த இடத்துல வந்து போட்டு பார்த்தோம், ஒன்றும் கனவா எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரியலை. அப்புறம் வேற ஸ்பாட்டுக்கு தேடி போகிறோம். ஏன்னா அது ஏதாவது ஒரு திட்டு திட்டு களத்தில் தான் இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் சோளத்தில் ஓடிக்கிட்டு போய் தூண்டி போட போகிறோம். இப்போ எல்லா தூண்டியும் உள்ளே வாங்கிட்டு மறுபடியும் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்க.
ஐயா
மச்சான், ஒரு சுத்து வந்துட்டுனாவே ஸ்டார்ட் ஆகும்.
மாப்பிள்ளை சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இருக்கணும்.
சாப்பிட மாட்டாங்க.
பரவாயில்ல, நேரம் ஆயிட்டு மதியம் வரதாயிட்டு. ஆனால் கிளைமேட் வந்து நல்ல மூசாப்பாக இருக்குது. மூசாப்பாக இருக்குன்னா எந்த சூரியனே இல்லாமல் அப்படியே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. ஆனால் தண்ணி வந்து பச்சை பாசி இறங்குனதுனால கனவாவே கடிக்க மாட்டேங்குது. இந்த பச்சை பாசி இறங்குனதுல கடல் மீன் தான் அழிஞ்சிச்சுன்னு பார்த்தோம்னா இந்த கனவாவும் பிடிக்க மாட்டேங்குது, ஓடி ஒளிஞ்சிருச்சு. நாங்கள் இன்னொரு தடவை கண்டிப்பாக நாங்கள் வந்துக்கிட்டு அந்த ஒரு கஜினி முகமதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் எத்தனை தடவை படையெடுத்தாலும் அவர் தான் பங்காளி,
ஆமா
தோத்தாலுமே திரும்ப வந்து படையெடுத்துட்டு வந்து ஜெயிப்பார்ல. அந்த மாதிரி நாங்கள் இன்னொரு தடவை வந்து கண்டிப்பாக கனவா பிடிச்சி காமிக்கிறோம். இப்போ ஏமாற்றம் தான் எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோவில் எப்படியா கனவா பிடிப்போன்னு ஒரு ஆர்வத்தில் வந்திருப்பீங்க, ஏமாந்துட்டீங்க. இருந்தாலும் மன்னிச்சுக்கிறீங்க. நாங்கள் இதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருப்போம். ஆனால் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒன்று கூட பிடிக்காம போகிறது எங்களுக்கு வருத்தம் தான், உங்களுக்கும் வருத்தம் தான். ஒரு வழியாக அந்த பெரிய வளத்தை தள்ளிட்டாங்க. நாங்களும் கனவாய் பிடிச்சிட்டு
கனவாயவா?
நிறைய கனவா பிடிச்சிட்டு கரையை திரும்பிட்டோம். திரும்ப பார்த்தா அவங்களுமே ஒரு வழியா போட்டை தள்ளிட்டாங்க. அவங்க திரும்ப கடலுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே கரையை பிடிக்க போகிறோம்.
ஏய் தூண்டில பிடிச்ச கனவாவோட வாயில பிடிச்ச கனவா ரொம்ப.